இன்னைக்கு காலகட்டத்துல கேஸ் அப்படின்றது அத்தியாவசிய தேவைகள்ல ஒன்னா மாறி போச்சுங்க. வீடுகள்ல தொடங்கி கமர்ஷியல் பிளேசஸ் வரைக்கும் எங்க பார்த்தாலும் இந்த சிலிண்டர் மயம் தான். தமிழ்நாட்டுல நடந்து முடிஞ்ச இந்த எம்பி எலெக்ஷன்ல கூட கேஸோட ரேட் எகிரிருச்சுங்க அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் எல்லாம் ஆளுங்கட்சிய துவம்சம் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு இருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கேஸ் கம்பெனிஸ் எல்லாம் அவங்கவங்களோட கஸ்டமர்ஸோட வெல்ஃபேர்க்காக செல்போன் ஆப் ஒன்னு அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. பொதுப்பணித்துறையை சேர்ந்த இந்தியன் ஆயில், பாரத் பெட்ரோலியம் மாதிரியான எண்ணெய் நிறுவனங்கள் எல்லாம் 14 கிலோ எடையில வீடுகளுக்கும் 19 கிலோ எடையில கமர்ஷியல் யூசேஜுக்கும் கேஸ் சிலிண்டர்ஸை சப்ளை பண்ணிட்டு வராங்க. வழக்கமா சிலிண்டர் ரேட்டோட சேர்த்து டெலிவரி பண்றவங்களுக்கு 50 ரூபாய் அப்படின்றது பணம் கொடுக்க வேண்டியிருக்கு. ஆனா இவங்களுக்கு பணம் எதுவும் கொடுக்க தேவையில்லைங்க. அப்படி கேட்டா சம்பந்தப்பட்ட கஸ்டமர்ஸ் நேரடியா கம்பெனில புகார் கொடுக்கலாம்னு சொல்லி ஏற்கனவே HPCL company கண்டிப்பா கூறியிருந்துச்சு. அதே மாதிரி வீடுகளுக்கும் கமர்ஷியல் பிளேசஸ்க்கும் ஒரே மாதிரியான ரெகுலேட்டரும் ரப்பர் குழாயும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல வீடுகளுக்கான ரெகுலேட்டர் ரப்பர் குழாய இந்தியன் ஆயில் நிறுவனமே நேரடியா சேல்ஸ் பண்றாங்க. அது ரொம்ப பாதுகாப்பா தரமா இருக்கிறது அப்படின்னாலும் வீடுகளோட ஒப்பிடுறப்ப இந்த கமர்ஷியல் பயன்பாட்டுக்கான சிலிண்டரோட யூசேஜ் அப்படின்றது கொஞ்சம் அதிகமா இருக்கு. அதனால கமர்ஷியல் ஃபார்மாலிட்டிஸ்க்கு யூஸ் பண்ற அந்த சிலிண்டருக்கான மார்க்கெட்ல கிடைக்கிற ரெகுலேட்டர் ரப்பர் குழாய் பயன்படுத்துறதால அது வந்து ரொம்ப குவாலிட்டி கம்மியா இருக்கு. இதனால நிறைய ஆக்சிடென்ட் அப்படின்றது நடக்குது அப்படின்ற கம்ப்ளைண்ட் ரொம்ப காலமா இருந்துட்டே இருக்கு. இதெல்லாம் கவனத்துல எடுத்துக்கிட்ட நம்ம IOCL company என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா வணிக சிலிண்டருக்கும் சேர்த்து புது ரெகுலேட்டரை அறிமுகப்படுத்தி இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம 5 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த கேஸ் சிலிண்டரோட ரப்பர் குழாயை மாத்தணும் அப்படின்றது கட்டாயம். ஆனா பல பேர் இந்த ரப்பர் குழாயை மாத்துறதே கிடையாதுங்க. இப்படி மாத்த வேண்டிய கஸ்டமர்ஸோட லிஸ்ட் அப்படின்றது அந்தந்த ஏரியால இருக்கிற கேஸ் ஏஜென்சிட்ட இருக்கு. அதனால நேரடியா அவங்கள கான்டாக்ட் பண்ணி எந்தெந்த கஸ்டமர் ரப்பர் குழாயை மாத்தி டைம் இருந்தும் இன்னும் மாத்தாம இருக்காங்களோ அவங்க அவங்களுக்குலாம் போன் பண்ணி டைரக்டா ரப்பர் குழாயை மாத்துங்கன்னு சொல்ல அறிவுறுத்தப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இதுக்கு சிறப்பு சலுகையா ரப்பர் குழாயோட ரேட் அப்படின்றது 190 ரூபாயிலிருந்து 155 ரூபாயும் குறைச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில வீடுகள்ல யூஸ் பண்ற சமையல் கேஸ் சிலிண்டரோட பாதுகாப்பு சோதனையை இலவசமா செய்யற வசதியை எண்ணெய் நிறுவனங்கள் எல்லாம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதன்படி பார்த்தோம்னா சிலிண்டர் சப்ளை பண்ற அந்த எம்ப்ளாயிஸே என்ன பண்றாங்க அப்படின்னா நேரடியா கேஸ் சிலிண்டரோட பாதுகாப்பு சோதனையை இலவசமா பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்குன்னு பிரத்யேகமா வடிவமைச்சிருக்கிற அவங்க செல்போன்ல இருக்கிற அந்த அப்ளிகேஷனுக்கு நேரடியா போய் இந்த எண்ணெய் நிறுவனங்கள் கேஸ் இணைப்புகள் சோதனையை செய்ய 8 பாதுகாப்பு அம்சங்கள் அடங்கிய புது விதிகளை அமல்படுத்தி இருக்கிறாங்க. சிலிண்டர்ல இருந்து கேஸ் அடுப்புக்கு போற ரப்பர் குழாயோட தன்மை, ரெகுலேட்டரோட இயக்கம், அடுப்பு அப்புறம் சிலிண்டர் வைக்கப்பட்டிருக்கிற உயரம், சிலிண்டரோட இயக்கம், அவசர எண் 1906 இது மாதிரியான விழிப்புணர்வு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சமையல் அறையில தீப்பிடிக்கிற மத்த பொருட்கள் குறித்து நேரடியா ஆய்வு செய்யறாங்க. இதுக்கான விவரங்களை சம்பந்தப்பட்ட கேஸ் ஊழியர்களே அவங்கவங்களோட செல்போன்ல இருக்கிற அப்ளிகேஷன்ல பதிவு செய்யறாங்க. வாடிக்கையாளர்கள் பதிவு செஞ்ச அந்த மொபைல் போனுக்கு டைரக்டா ஒரு OTP வரும். அதுக்கப்புறம் சோதனை ஃபுல்பில் ஆகும். ஆனா இந்த சோதனைக்கு எந்த விதமான கட்டணமும் வசூலிக்கப்படாது அப்படின்னு எண்ணெய் நிறுவனங்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இது குறித்து அதிகாரிகள் தரப்புல நாம கேட்டப்போ ரெகுலேட்டர் ரப்பர் குழாயோட பாதிப்பு சம்பந்தமா கஸ்டமர் யாரும் சொல்றதே இல்லைங்க. இதனால ஏற்படுற ஆக்சிடென்ட்ஸை தவிர்க்கவே டெலிவரி ஊழியர்களோட சப்போர்ட்டோட இந்த ஆய்வுக்கு நாங்க ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். செல்போன் ஆப்ல வாடிக்கையாளர்களோட சிலிண்டர்ல எந்த தேதியில ரெகுலேட்டர் அண்ட் ரப்பர் குழாய் மாத்தப்பட்டுச்சு அப்படின்ற அடிப்படையான விஷயங்கள் எல்லா விஷயமும் இதுல இருக்கும். இதை வச்சு ரப்பர் குழாய் எப்ப மாத்தணும் அப்படின்ற விஷயத்த இனிமே ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். கேஸ் சிலிண்டர்னால ஏற்படுற ஆக்சிடென்ட் அப்படின்றது இனிமே ஏற்படவே ஏற்படாது அப்படின்னு ரொம்ப கான்பிடண்டா சொல்றாங்க.